இதா பணம் தர வேண்டியவன். ம் ராஜா பர்னிச்சர் புதுக்கோட்டை. பேலன்ஸ் இருக்கா? இருக்கா இருக்கா இருக்கா? ம் இதெல்லாம் பழைய பில்லு. இப்போ எல்லாம் குப்பைக்கு போக போகுது. அதுக்காக ஒரு வீடியோ போட்டோம் எல்லாத்தையும். இதெல்லாம் சத்யா ஏஜென்சிஸ்க்கு அனுப்புனது. அவன் ஒரு லட்சத்தி சில்லற தரணும். எல்லாமே சத்யா ஏஜென்சிஸ் தான். ம் இல்லைன்னு சொல்லுவானுங்களா? இவ்வளோ இருக்குது. இதெல்லாம் சத்யா ஏஜென்சிஸ் பில்லெல்லாம் நான் அனுப்புனது தான். டேட்டு எல்லாம் இருக்கா? பொய்யா சொல்கிறோம். இப்போ குப்பையில் போடணும். அதுக்காக ஒரு சும்மா எடுத்துக்குவோம். ஏன்னா நமக்கு எதுக்கு பொய் சொல்லி ஆகணும். ஒரு லட்சத்தி சில்லற. இன்றைக்கி என்ன வட்டி போட்டால் என்னாச்சு? பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்து. ம் வெங்கடேஷ் தான் மேனேஜரு, அவருக்கு தெரியும். இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாம் சத்யா ஏஜென்சிஸ் தான். அன்றைக்கி முப்பத்தாறு பிரான்ச்சு, இன்றைக்கி இரநூத்தம்பது பிரான்ச்சுக்கு போயிடுச்சு. எப்படி போவோம்? இது மாதிரி பத்து பேர்ட்ட ஆட்டை போட்டால் போவோம். நம்ம இன்னும் அப்படியே தான் இருக்கோம். எல்லாமே சத்யா ஏஜென்சி தான். எல்லாம் என் கைப்பட எழுதுனது தான். இருக்கா? கையெழுத்து இருக்கா? சரவணன் இருக்கா? ஆ அன்றைக்கி வேட்டை எவ்வளோ? ஃபோர் பர்சன்ட்டு. இன்றைக்கி பதினெட்டுன்றாங்க. இது இது இவ்வளோ நாள் பொக்கிஷம் மாதிரி பாதை. இது குப்பைக்கு போடுறது என்னத்துக்கு பாதுகாக்கணும்? இதை தூக்கி இப்போ போட போகிறேன். போடுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுவோம். நம்ம சேனல் தான் வச்சுருக்கோமே, மழை மழைன்னு. மற்ற ஐம்பது அறுபத்தெட்டுன்னு வச்சுருக்கோம்ல. எல்லாம் நம்மளை கேட்குறாங்க, ஒன்றும் தெரியாதவனு. உனக்கு ஒன்றும் தெரியாதவன். அடே இருக்கு பயிலா சொல்கிறவனையெல்லாம் போடணும். இதில் இன்னும் வந்து நான் இருக்கிற அட்ரஸில் தானே கொடுத்துருக்கேன். பார், எந்தெந்த பிரான்ச் இருக்குதா? ஆ சித்தாபுதூர் நியூ சத்தி ரோட்டில் இருந்த பிரான்ச் இருக்குது. அப்போ இருக்கிறதும் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டாயிரத்தி பத்து ஃபைனல். இருந்தாலும் தான் தரணும். பஸ் போகிறதுனால இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்து தான். இன்வாய்ஸ் நான் கழித்து ரிட்டன் அனுப்புனது சத்யா ஏஜென்சிஸ் ஃபார்ம். ஏதாவது இல்லைன்னு சொல்லுவாங்களா? அதெல்லாம் அவ்வளோ இருக்குது. எவனும் தர வேண்டியவன் தர்றாங்க. என்ன பண்ணுறது? நல்லா இருக்கிறாங்கன்னா கொடுத்ததெல்லாம் வாழ்க வளமுடன் கொடுத்துட்டான். பாவம் பாவப்பட்ட மக்களுக்கும் இதாகுது. ஆனால் இவனுங்க பண்ணுற பாவம் யார்கிட்ட போய் சேரும்?
ஃபோர் பர்சன்ட் வேட் கீழே உள்ளது. இதெல்லாம் வந்து இந்த சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட்டாக வேட்டு இது இது பண்ணது. எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட வேண்டியது. ஒரு தடவை ஒரு சும்மா ஒரு இது போட்டு போய் இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ம் சத்யா ஏஜென்சிஸ் உடையது. ம் ரிட்டன் கொடுத்ததும் கழிச்சு தான் இருக்கிறோம், எல்லாம் தான் பண்ணியிருக்கோம். பில்லு எல்லாம் பில்லு வாங்காம எல்லாம் எந்த இதுவும் பண்ணல.